மேலே மொட்டை மாடி வந்தேன்னா அது ஏதோ கட்டாகி போயிடுச்சுடா. மறுபடியும் வந்துட்டேன் பாரு. ஆ ஆ. லைக் ஒரு இப்போ வருதா மக்களே? லைவு லைவ் வருதா மக்களே? லைவு ம் என்னடா இங்கே காட்ட மாட்டேங்குது? எப்போ நோட்டிஃபிகேஷனே ஆன் பண்ணி வைக்க மாட்டேன்றான்டா இந்த யூடியூப்காரன். லைக் போடுங்கடா டேய் தங்க பிள்ளைகளா. நோட்டிஃபிகேஷனே ஆன் பண்ணி வைக்க மாட்டேன்றான்டா. லைக் போடுங்கடா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. லைக் போட்டுங்க மக்களே, லைக் போடுங்க. ஓகே, சாப்பிட்டியா சசி? சாப்பிட்டேன். என்னாச்சு சசி அக்கா லைவ் கட் ஆயிடுச்சு? ஆமாடா, கட்டாயி போச்சு. நல்லா தூங்குனியா? தூங்கிட்டேன்டா. மூக்கு தான் அடைப்பு, தலை வலி, உசுறு எடுக்குதுடா டேய் விக்கி. என்னவோ பண்ணுதுடா உடம்பு. ம் நீங்கள் பேசுறது இங்கே கேட்குது. ம் கேட்கட்டும் கேட்கட்டும். அதை வச்சும் கேட்க மாட்டேங்குதுடா விக்கி. ஹாய் ரோஜா டார்லிங், எனக்கு ஆப்பிள் இல்லையா? இந்தாப்பா சாப்பிடுங்க. உங்களுக்கு இல்லாத ஆப்பிளா? ஆவி பிடிக்கணுமா? பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம். Muniyappan hi hi. Sibi hi sis ஹாய்ப்பா.
என் அதான் வாயாவா? ஏன் வாய் இல்லையே? இது என்னது வாய் இல்லாத நாய் சூத்த ஏண்டா மூஞ்சி பாரு என்ன அது? மோகன் வாப்பா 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 மோகன் வாப்பா வாப்பா. ஹலோ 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 பேரேனா யாரும் இல்லை. மோகன் வாங்க வாங்க, என்ன பண்ணுறீங்க? ஜிபே பார்த்தேன்டா, அமுச்சு விட்ருந்தேன் டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட் ருபீஸ். என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ணல, உங்க கூட லைவ் பேசிகிட்ருக்கேன். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. கண்ட கிருமிகளை போட்டு மூஞ்சி வீண் பண்ணி வச்சுக்கிங்க. நான் எங்கே வச்சுருக்கேன்? என்ன ஆச்சு என் மூஞ்சிக்கு? ஆ நான் கமல் போடலையா? ஐயோ செல்லக்குட்டி அக்காவோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணி சவுண்ட் லைக் போட்டுருங்க மக்களே, லைக் போட்டுருங்க. அம்மு அம்மு நீ நோஸ் ரிங்ஸ் பேபி அப்படியா? ஹாய் மேட் கேக்குதா? ம் அப்படியாடா ராஜா? ஓகேடா.